ஹாய் வீவர்ஸ், இந்த 2025 இப்பொழுது மே 24ஆம் தேதி நாம் இந்த வீடியோவினை உருவாக்கி கொண்டிருக்கும் போது உளவியலில் மனித மனம் தொடர்பாக முக்கியமான ரகசியங்கள் சில வெளிக்கொணரப்பட்டுள்ளன. அது தொடர்பாக தான் இந்த வீடியோ உங்களுடன் கலந்தாலோசிக்க உள்ளது. அதில் முதலாவது என்னவென்றால், டிஜிட்டல் டிமென்ஷியா என்ற அதிக ஸ்கிரீன் நேரம் மனதை பாதிக்கின்றதா என்பது குறித்த ஒரு மிகப்பெரிய ஆய்வு நடைபெற்றுள்ளது. அதாவது அதிகமாக ஸ்கிரீனில் தான் இப்பொழுது எமது சிறுவர்கள் உட்பட பெரியோர்கள் வரை நாம் அனைவரும் அந்த ஸ்கிரீன் கணனி திரையாக இருக்கலாம், எமது மொபைல் ஃபோன் திரையாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஸ்கிரீனில் தான் நாம் எமது அன்றாட வாழ்க்கையை அதிக நேரத்தை செலவிடுகின்றோம். இதனால் டிஜிட்டல் டிமென்ஷியா என்ற ஒரு நிலை, ஒரு மனநிலை அல்லது ஒரு மனநோய் என்றே கூறலாம், இது தோன்றுமா என்று பல காலமாக உளவியலாளர்களிடையில் ஒரு சந்தேகம் நிலவி வந்தது. அது பற்றிய முழுமையான ஆய்வு ஒன்று நடத்தப்பட்டு அதன் விளைவுகள் மற்றும் முடிவுகள் இப்பொழுது வெளிவந்துள்ளன. அது தொடர்பாக நாம் தொடர்ந்தும் பார்ப்போம். ஜென் இசட்டின் நினைவாற்றல் என்பது 15% குறைந்துள்ளது. அதாவது ஜென் இசட் ஜெனரேஷன் என்பது இப்பொழுது புதிய ஜெனரேஷன் ஆகும். எமது சிறுவர்களை தான் குறிக்கின்றது, மிக சின்ன சிறுவர்களை. அவர்கள் பிறந்ததே இந்த டிஜிட்டல் ஜெனரேஷனில் தான். 2010ஆம் ஆண்டிற்கு பிறகு பிறந்தவர்கள் இந்த டிஜிட்டல் ஜெனரேஷனில் முற்றுமுழுதாக டிஜிட்டல் ஆகிய ஜெனரேஷனில் தான் பிறந்தார்கள். அவர்கள்தான் ஜெனரேஷன் இசட் ஆவார்கள் அல்லது ஜெனரேஷன் ஜென் ஜி என்று கூறலாம் மிகவும் சுருக்கமாக. இவர்களது நினைவாற்றல் 15% குறைந்துள்ளது என்று இந்த ரிப்போர்ட் ஆச்சரியமாக எமக்கு கூறுகிறது. இது ஆச்சரியம் அல்ல, ஏனென்றால் ஏற்கனவே எதிர்வு கூறப்பட்ட ஒன்றுதான். தொடர்ந்தும் இந்த டிஜிட்டல் யுகத்தின் வளர்ச்சி மனித வாழ்க்கையை எவ்வளவுக்கு எவ்வளவு முன்னேற்றியுள்ளதோ அது மாதிரியாக சில பாதிப்புகளையும் அது தரலாம் என்பது எதிர்வு கூறப்பட்ட ஒன்றுதான். அதுதான் இந்த ஆராய்ச்சி முடிவில் இந்த டிஜிட்டல் டிமென்ஷியா என்பது ஜெனரேஷன் இசட்டினை 15% பாதித்து 15% அவர்களது நினைவாற்றலினை குறைத்துள்ளது என்பதை இப்பொழுது எடுத்துக்காட்டுகின்றது. அடுத்தது டிக்டாக்ஸ், ரீல்ஸ் போன்றவை அதிகமாக, அதாவது ஏனைய சோசியல் மீடியாக்களை விட டிக்டாக்ஸ் அதில் ரீல்ஸ் போடுவது என்பவை அதிகமாக மனித மனதை பாதிக்கின்றது என்றும் மனித மனநோய்களுக்கு வித்திடுகின்றது என்றும் இந்த டிஜிட்டல் டிமென்ஷியா என்ற ஆய்வின் அந்த முடிவானது கூறியுள்ளது. ஆகவே ஏனென்றால் இந்த டிக்டாக்ஸ் போன்ற தளங்கள் ஏனைய யூடியூப் போன்ற தளங்களை விட அதிகமாக ஏன் பாதிக்கின்றது என்றால், அவற்றில் மனிதன் மிகவும் மும்முரமாக ஈடுபடுகின்றான். தான் ரியலாக செய்வது மாதிரி அந்த ரீல்ஸ் ஒன்று போடுவது என்பது யூடியூபில் ஒரு சயின்ஸ் வீடியோவை உருவாக்குவதை விட யூடியூபில் ஒரு சயின்ஸ் வீடியோவை உருவாக்க வேண்டும் என்றால் நாம் இந்த வீடியோ உருவாக்குவது மாதிரி அதிக ரிசர்ச் பண்ண வேண்டும், அதிகமான நேரத்தை செலவிட வேண்டும். ஆனால் டிக்டாக் என்பதில் ஒரு ரீல்ஸ் ஒன்றை போடுவது என்றால் அவ்வாறு அல்ல, மனதிற்கு என்ன வருகின்றதோ அதனை சொல்லிவிடலாம். ஆகவே அவ்வாறு அது ஒரு அடிக்டாக வைக்கும் மனிதனை. ஆகவே இது அதிக கவன சிதைவை மனிதனில் ஏற்படுத்துவதாகவும் இந்த ஆய்வு கூறியுள்ளது. இதற்கு தீர்வு என்ன என்று கேட்டால் டிஜிட்டல் டிடாக்ஸ் செய்வது பற்றி கூறுகின்றார்கள். டிஜிட்டல் டிடாக்ஸ் என்பது இந்த டிஜிட்டல் சாதனங்களை, அடுத்தது டிஜிட்டல் சாதனங்களில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே ஸ்கிரீன், இவற்றை சரியாக முறைப்படுத்தி பாவிப்பது ஆகும். சரியாக முறைப்படுத்துவது என்றால் நினைத்தவாறு அல்லாமல் இந்த தருணத்தில் நான் பாவிப்பேன், இந்த தருணத்தில் அது இல்லாமல் நான் என்னால் இருக்க முடியும் என்ற ரீதியில் எமது மனதை மற்றும் எமது இளைய சமுதாயத்தை பழக்கப்படுத்தும் ஒரு முறையாகும். அடுத்தது முற்றுமுழுதாக டிஜிட்டல் யுகத்தில் டிஜிட்டல் சாதனங்களில் இருந்து இது டிஜிட்டல் டிடாக்ஸ் என்பது விலகி இருக்க சொல்லவில்லை, அதனை முறைப்படுத்தி பாவியுங்கள் என்று சொல்கின்றது. எனவே இந்த 2025 இந்த மே மாதம் 24ஆம் தேதி வரை முக்கியமாக சைக்காலஜியில் நடைபெற்ற ஒரு ஆய்வு முடிவுதான் டிஜிட்டல் டிமென்ஷியா என்பது. அது குறித்து தான் இவ்வளவு நேரம் நாம் பார்த்தோம். இரண்டாவது முக்கியமான ஒரு சைக்காலஜியில் இப்பொழுது நடைபெற்ற ஒரு விடயம்தான் AI therapy என்பது. ChatGPT பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ChatGPT என்பது எல்லோருக்கும் இப்பொழுது தெரியும். இந்த 2025 ஆகும் போது மிகவும் பிரபலமான AI சாதனமாக இருக்கின்றது. அது மாதிரியே சைனாவின் டீப் ஷீக் என்பதும் இருக்கின்றது. இந்த ChatGPT நிறைய ஆலோசனைகளை உங்களுக்கு என்ன தேவை என்றாலும் அதனை தந்துவிடும். இதனை நான் செய்யவா என்று, இந்த காரியத்தை நான் செய்யலாமா என்று ஒருவர் கேட்டால் செய்யுங்கள், செய்ய வேண்டாம் என்று கூறிவிடும். எனவே இப்பொழுது இந்த ChatGPT அல்லது டீப் ஷீக் மற்றும் இது மாதிரியான AI சாதனங்கள் எமது மொபைல் ஃபோன் மற்றும் கணனிகள் இலகுவாக கிடைக்கின்றன. இந்த AI சாதனங்கள் எவ்வாறு உண்மையிலேயே மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றதா அல்லது குறைக்கின்றதா என்று ஆய்வு ஒன்று நடைபெற்றது. உண்மையில் அதன் ரிசல்ட் என்ன தெரியுமா? ChatGPT அல்லது ஏனைய AI சாதனங்கள் சில வேளை தவறான ஆலோசனையை தரலாம். ஆகவே ஆலோசனைகளை இவற்றிலிருந்து பெறுவதிலிருந்து நாம் தவிர்ந்திருப்பது மிகவும் நல்லது என்று இந்த AI therapy என்ற ஆய்வு கூறுகின்றது. ஆலோசனைகளை தவிர்த்து அறிவுக்கு எமது அறிவு பசிக்கான தீனியை போடுவதற்கான விவரங்களை நாம் அதில் தேடி பார்க்கலாம். ஆனால் நாம் இதுவரை செய்து கொண்டிருந்த ஒரு காரியம் சரியா தவறா அல்லது நான் இதனை செய்யவா வேண்டாமா என்று இந்த ChatGPT மற்றும் AI சாதனங்களை கேட்பதை நாம் தவிர்த்து கொள்ளலாம் என்று, தவிர்ப்பது நல்லது என்றுதான் இந்த மனநல ஆலோசகர்கள் கூறுகின்றனர். ஏனென்றால் அது மன அழுத்தத்தை கூட்டுகின்றதாம், குறைக்கவில்லை. என்றாலும் ChatGPT போன்ற AI சாதனங்கள் சில மன அழுத்தங்களை குறைக்கின்றன. அவை ஏனென்றால் பல உலகில் பறந்து விரிந்து கிடக்கும் அறிவினை நாம் அவற்றை பயன்படுத்தி பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நாம் ஏதாவது ஒன்று செய்யவா வேண்டாமா என்று ஆலோசனைகளை பெறுவது மன அழுத்தத்தை கூட்டும் என்று இந்த AI therapy என்ற ஆய்வு கூறுகின்றது. அடுத்து மூன்றாவதாக என்ன நடந்தது என்றால், LSD மன அழுத்தத்தை குறைக்கின்றதா என்ற ஒரு ஆய்வு. LSD என்று உங்களில் சிலர் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது உண்மையாக சட்டபூர்வமான ஒரு மருந்து அல்ல, அது ஒரு கெமிக்கல் ஆகும். மனதின் மாயத் தோற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு போதைப் பொருள் தான் LSD என்பது. சில மேலை நாடுகளில் இதனை யூஸ் பண்ணுகிறார்கள். அதனால் அவர்கள் சில வேளை சந்தோஷமான அந்த மாயத்தோற்றங்களை அனுபவித்தாலும் பல வேளைகளில் பரனோயா என்ற மிக பயங்கரமான மன பிறழ்வுகளை அனுபவித்து வருகின்றார்கள். அவ்வாறான ஒரு போதை தரும், அதாவது போதை என்று கூறினாலும் இது மனப்பிறழ்வை, மனதை முற்றாக மயக்கும் ஒரு மருந்தாகத்தான் கருதப்படுகின்றது. இந்த LSD இரண்டாம் உலக யுத்த காலங்களில் இருந்துதான் இது பாவனைக்கு வந்தது. ஆகவே இந்த LSD என்ற மருந்தினை, இந்த செயற்கையாக உருவாக்கப்படும் மருந்தினை இவர்கள் சயின்டிஸ்ட் யூஸ் பண்ணி அதனை ஆய்வு செய்து இது மன அழுத்தத்தை குறைக்கின்றதா என்ற ஆய்வினை மேற்கொண்டுள்ளனர். மைக்ரோடோஸ் LSD என்று கூறலாம். அதாவது LSD மிக குறைந்த அளவு, மைக்ரோடோஸ் அளவில் இதனை எடுப்பதன் மூலமாக டிப்ரெஷன் 60% குறைகின்றது என்று அந்த ஆய்வு முடிவுகள் கூறியுள்ளன. என்றாலும் இந்த LSD உண்மையில் டிப்ரெஷனை கூட்டும் ஒரு மருந்து. டிப்ரெஷன் மட்டுமல்ல, அது மாயத்தோற்றங்களை ஏற்படுத்தி மனித மனப்பிறழ்வுகளை உண்மையாக கூட்டும் ஒரு மருந்து தான். ஆனால் மைக்ரோடோஸ் எனப்படும் மிக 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 ஒரு சிறிய அளவில் இந்த LSD மருத்துவரின் கண்காணிப்பின் கீழ் இது செலுத்தி ஆய்வு செய்யப்பட்ட போது டிப்ரெஷன் எனப்படும் மன அழுத்தம் 60% மனிதர்களுக்கு குறைந்துள்ளது என்று கண்டுபிடித்துள்ளனர். என்றாலும் இந்த LSD இன்னும் சட்டபூர்வமான மருந்தாக ஆக்கப்படவில்லை. இது மருத்துவத்துறையில் இந்த ஆய்வு நடைபெற்ற போதிலும் இது யாருக்கும் இதுவரை இந்த மருத்துவ உலகில் ரெக்கமெண்ட் பண்ணப்படவில்லை என்பது முக்கியமான ஒரு நாம் கவனிக்கத்தக்க விடயமாகும். ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக சைக்காலஜி தொடர்பாக மூன்று முக்கியமான கண்டுபிடிப்புகளும் மற்றும் மூன்று முக்கியமான ஆய்வு முடிவுகள் குறித்தும் நாம் பார்த்தோம். அதில் முதலாவது தான் டிஜிட்டல் டிமென்ஷியா தொடர்பாக நடைபெற்ற ஆய்வு. அதாவது டிஜிட்டல் திரைகளை பார்ப்பதன் ஊடாக, மொபைல் ஃபோன், கம்ப்யூட்டர் திரை என்பவற்றை நீண்ட நேரம் பார்ப்பதன் ஊடாக எமக்கு நினைவாற்றல் பாதிக்கப்படுகின்றதா என்பது ஆம் என்ற முடிவுதான் வந்துள்ளது. 15% நினைவாற்றல் இதனால் குறைவதான, முக்கியமாக சிறுவர்களுக்கு ஜெனரேஷன் இசட் சந்ததியினருக்கு குறைவதாக இந்த ஆய்வு முடிவுகள் சுட்டிக்காட்டியுள்ளன. மற்றும் இது அடுத்தது டிக்டாக்ஸ் போன்ற ரீல்ஸ்கள் கவன சிதைவை ஏற்படுத்துவதாகவும் இந்த ஆய்வுகள் கூறுகின்றன. இதற்கு தீர்வாக டிஜிட்டல் டிடாக்ஸ் என்ற ஒரு சரியாக அந்த டிஜிட்டல் முறைகளை கையாளும் அந்த மெத்தட் இதற்கு தீர்வாக முன்வைக்கப்பட்டது. அடுத்த இரண்டாவது தான் AI therapy என்பது. AI therapy என்று கூறும்போது AI எவ்வாறு மனிதனை பாதிக்கின்றது அல்லது தெரப்பியாக நல்ல விடயங்களை மேற்கொள்கின்றது என்பது பற்றிய ஆய்வாகும். ChatGPT மற்றும் டீப்சீக் மற்றும் ஏனைய AI தொழில்நுட்பங்கள் மன அழுத்தத்தை அல்லது மன ஆரோக்கியத்தை ஏற்படுத்துகின்றதா என்ற வகையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. உண்மையில் இவை மன அழுத்தத்தை ஓரளவு குறைத்தாலும் அவை, அதாவது அறிவு ரீதியாக அவற்றை சர்ச் பண்ணும் போது மன அழுத்தத்தை அவை குறைத்தாலும் அவற்றிலிருந்து சில எமது முக்கியமான தீர்மானங்களை, வாழ்க்கை தொடர்பான தீர்மானங்களை எடுப்பதற்கான ஆலோசனைகளை நாம் பெற்றுக்கொள்வது மன அழுத்தத்தை கூட்டுவதாக இந்த AI therapy என்ற ஆய்வு அந்த முடிவுகள் வந்துள்ளன. அடுத்து கடைசியாக நாம் பார்த்ததுதான் LSD என்ற போதை தரும் மருந்தை மைக்ரோ லெவலில், மைக்ரோ டோஸ் லெவலில் உபயோகிக்கும் போது மன அழுத்தத்தை அது குறைக்கின்றது என்ற புதிய ஆய்வு தொடர்பானதாகும். என்றாலும் அது இந்த உலகில் எங்குமே ஒரு சட்டப்பூர்வமான மருந்தாக இதுவரை ரெக்கமெண்ட் பண்ணப்படவில்லை என்பதையும் நாம் இந்த வீடியோவினூடாக சுட்டி காட்டினோம். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிரயோசனமான வீடியோவாக அமைந்திருக்கும். உளவியலில் இந்த 2025 மே மாதம் 24ஆம் தேதி வரை நடைபெற்ற முக்கியமான கண்டுபிடிப்புகள், ஆய்வுகள், ஆய்வு முடிவுகள் தொடர்பாக நாம் பல தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்தோம். தொடர்ந்தும் இது மாதிரியான சுவாரஸ்யமான அறிவூட்டும் வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.